மேலும் குரானில் பன்றி மாமிசம் சாப்பிடுவது தடை செய்யப்பட்டதாக நான்கு இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா பக்ராவில் அத்தியாயம் இரண்டு வசனம் நூத்தி எழுபத்தி மூன்றில், சூரா மாய்தாவில் அத்தியாயம் ஐந்து வசனம் மூன்றிலும், சூரா அனாம் அத்தியாயம் ஆறு வசனம் நூத்தி நாற்பத்தி ஐந்திலும், சூரா நயல் அத்தியாயம் பதினாறு வசனம் நூத்தி பதினைந்திலும்
حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به.
செத்த பிராணிகள், ரத்தம், பன்றி மாமிசம், அல்லாஹ் அல்லாது பெயர் கூறி அறுக்கப்படும் பிராணிகள் தடை செய்யப்படுகிறது. மற்ற விஷயங்களைப் போலவே பன்றி மாமிசத்தையும் குரானில் தடை செய்யப்பட்டுள்ளது. அதை உண்ணக்கூடாது. பன்றிக்கறி இந்து மத வேதங்களிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. மனுஸ்மிருதியில் கூறப்பட்டுள்ளது, அத்தியாயம் ஐந்தில் வசனம் பத்தொன்பதில் அது சொல்கிறது, ஒரு பிராமணன் தெரிந்தே காளானை சாப்பிட்டாலோ, பன்றி இறைச்சியை சாப்பிட்டாலோ, வெங்காயத்தை சாப்பிட்டாலோ, சேவல் கறி சாப்பிட்டாலோ, பூண்டை சாப்பிட்டாலோ அவன் கண்ணியம் இழக்கிறான். மேலும் இது குறித்து விஷ்ணு சூத்ராவில் கூறப்பட்டுள்ளது, அத்தியாயம் ஐந்து வசனம் நாற்பத்தி ஒன்பதில் பன்றி மாமிசத்தை விற்கும் எவன் ஒருவனையும் அதே விதத்தில் தண்டிக்க வேண்டும். பன்றிக்கறி உட்பட தடை செய்யப்பட்ட மாமிசத்தை விற்பவர் யாராக இருந்தாலும் அதே விதத்தில் தண்டிக்கப்பட வேண்டும். அதாவது மாறுகால் மாறுகை வெட்டப்பட வேண்டும். விஷ்ணு சூத்ராவில் அத்தியாயம் ஐந்து வசனம் நாற்பத்தி ஒன்பதில் பன்றி மாமிசம் விற்பவனுக்கு தண்டனை என்னவென்றால் மாறுகால் மாறுகை வெட்டப்பட வேண்டும் என்பதுதான். இப்படி ஒரு தண்டனை குரானில் கூட கூறப்படவில்லை. ஆகவே இந்து வேதங்களில் பன்றி மாமிசம் உண்பதை இஸ்லாத்தை காட்டிலும் மிக கடுமையாக